என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
சினிமாவில் பல புதுமைகள் செய்திருக்கின்றார் மக்கள் திலகம் MGR. ஒரு மேக்கப் மேனை சொந்தமாக ஒரு மேக்கப் மேனை வைத்துக் கொள்ளும் பழக்கத்தை ஒரு நடிகருக்கு ஒரு ஒரு மேக்கப் மேக்கப் மேன் தான் தொடர்ந்து மேக்கப் போடுவார். அந்த அளவுக்கு ஒரு மேக்கப் மேனை தனக்கென்று வைத்து கொண்டவர் MGR தான். அந்த பழக்கத்தை தொடங்கியது அவர்தான். அதற்கு பிறகுதான் பல நடிகர்கள் தங்களுக்கென்று ஒரு சொந்தமாக சில மேக்கப் மேன்கள் வைத்து கொண்டார்கள். அதே போல சில மேக்கப் மேன்கள் குறிப்பிட்ட ஒருத்தரோடு சரி, அதற்கு பிறகு வேறு யாருக்கும் அவர்கள் மேக்கப் போடுவதை நிறுத்திவிடுவதும் உண்டு. அப்படித்தான் டைரக்டர் பி வாசுவுடைய அப்பா அவர் மேக்கப் மேனாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரிடம் இருந்தார். அன்னு தமிழ் தமிழ்நாட்டில் எம்ஜிஆருக்கும் ஆந்திராவில் என்டிஆருக்கும் அவர்தான் மேக்கப் மேன். இந்த இரண்டு முதல்வர்களுக்கும் அவர்தான் மேக்கப் மேன். அதற்கு பிறகு வேறு யாருக்கும் நான் மேக்கப் போடவில்லை, போட மாட்டேன் என்று அவர் ஒதுங்கி கொண்டவர். மேக்கப் மேன்கள் எல்லோருக்குமே வேலை இருக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தில் ஒரு நடிகருக்கு ஒரு மேக்கப் மேன் என்று பர்சனலாக மேக்கப் மேன் வைத்துக் கொள்ளும் வழக்கத்தை முதன் முதலாக சினிமாவுக்கு அறிமுகம் செய்தவர் மக்கள் திலகம் MGR தான். மகத்தான மனிதர் எம்ஜிஆருக்கு மேக்கப் போட்ட மேக்கப் மேன் பீதாம்பரம் அவர்களை குறித்தும் எம்ஜிஆரை குறித்தும் டைரக்டர் பி வாசு சொன்ன சில விஷயங்கள் இங்கே தருகின்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் எங்க அப்பா பீதாம்பரம் அவர்களுக்கும் இடையே இருந்த உறவை வெறும் நடிகர் மேக்கப் மேன் என்கின்ற அளவில் சுருக்கிவிட முடியாது. அது அதையும் தாண்டிய ஒரு பந்தம். சொல்லப்போனால் எங்க வீட்டுக்கே MGR அவர்களை தெரியும். எங்க அப்பாவுக்கு முன்னாடியே எங்க பாட்டிக்கு எம்ஜிஆரை நன்றாக தெரியும். வால்டாக்ஸ் சாலையில் எங்க குடும்பம் குடியிருந்த வீட்டுக்கு எதிர் வீட்டில்தான் MGR, அவரது சகோதரர் சக்கரபாணியும் அவர்களது அம்மா சத்யபாமா அவர்களும் எம்ஜிஆரின் தாய்மாமா வேலுநாயர் எல்லோருமே தங்கியிருந்தாங்க. என்னுடைய பெரியப்பா அப்பு நாயர் போலீஸ் கான்ஸ்டபிள், அவரும் எம் எம்ஜி சக்கரபாணியும் திக் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரிலேஷன்ஷிப்பில் பெரியப்பா, அப்பா, MGR, சக்கரபாணி சார் எல்லோருமே சேர்ந்து பாட்டு கற்றுக்க போவாங்களாம். அப்போ அங்கே மகாதேவன் ஒருத்தர் இவங்களுக்கு அந் நண்பராகி இருக்கிறார். அவர்தான் பின்னாளில் திரை இசை திலகமாக உருவான கே வி மகாதேவன் அவர்கள். தேவர் பிலிம்ஸின் ஆஸ்தான இசையமைப்பாளராக இருந்தவர். புரட்சி தலைவருக்கு பல அற்புதமான பாடல்களை உருவாக்கி தந்தவர். அது மட்டுமல்ல, அன் அடிமை பெண் படத்தில் அவர்தான் இசையமைப்பாளர். இப்படி இவர்களெல்லாம் நண்பர்களாக இருந்தவர்கள். அப்போதே இவர்கள் நண்பராகவே அப்பா அவருக்கு அறிமுகமாகிவிட்டார். சினிமாவில் MGR சின்ன சின்ன வேடங்களில் பண்ணிக்கிட்டு இருந்த நேரம் அது ஓரளவு அவரது முகம் மக்கள் மத்தியில் பிரபலமாக தொடங்கியது. அந்த நேரத்தில் இந்த நான்கு பேரும் சினிமா பார்க்க போகும்போது MGR முக்காடு போட்டுக்கொண்டு வருவாராம். அதே போல பெரியப்பாவுடனும் அப்பாவுடனும் இரவில் மசாலா பால் குடிக்க முக்காடு போட்டுக்கொண்டு MGR வருவார் என்று நிறைய நினைவுகளை அப்பா என்னிடம் சொல்லியிருக்கிறார் என்று பிரபல மேக்கப் மேன் பீதாம்பரம் அவர்களின் மகன் பிரபல டைரக்டர் பி வாசு நினைவுகளை அப்படியே சொல்ல ஆரம்பிக்கின்றார். அது மட்டுமல்ல, என் பாட்டியின் சமையல் தலைவருக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டி வைக்கும் கருவாட்டு குழம்புக்காகவே அடிக்கடி வீட்டுக்கு வருவாராம். எங்க பாட்டி சமையல் பற்றி தலைவர் தன் சுய சரிதையிலே கூட எழுதியிருக்கிறார். எங்க குடும்பம் ரொம்ப பெருசு. பெரியப்பா, அப்பா, சித்தப்பா, அத்தைங்கன்னு அப்பா கூட பிறந்தவங்களே பத்து பேர்கிட்ட இருந்தாங்க. அதனால் வீடு கொஞ்சம் தாராளமாக இருக்கும். MGR இருந்த வீடு கொஞ்சம் சின்னது. அதனால் வேலு மாமா இருந்த இறந்த போது கூட அவரது உடல் எங்க வீட்டில் தான் வைக்கப்பட்டதாம். இப்படி ஒரு பிணைப்புடன், இப்படி ஒரு குடும்ப உறவுடன், குடும்ப சந்தோ சொந்தமும் பந்தமுமாக இரண்டு குடும்பங்களும் இருந்தது. மகிழ்ச்சியோடு ஆரம்பமானதுதான். அங்குதான் எங்க அப்பாவுக்கும் MGR அவர்களுக்கும் உறவு அங்கிருந்தான் தொடங்கியது என்கிறார் வாசு. ராஜகுமாரி படத்தில் கதாநாயகனாக நடித்து அப்படியே மக்கள் திலகம் MGR மெல்ல வளர்ந்து வந்து கொண்டு வந்த நேரம் வாகினி கம்பெனியில் மேக்கப் மேனாக சேர்ந்தார் அப்பா. ஒரே நாளில் ப முப்பத்தைந்து பேருக்கு மேக்கப் போடுவாராம். பாதாள பைரவி படத்தில் ரங்கராவுக்கு நூத்தி நாலு வயது கிழவனாக மேக்கப் போட்டு அப்பா பரபரப்பாக பேசப்பட்டார். மக்கள் திலகம் நடித்த பாசம் படத்தில் இருந்துதான் எங்க அப்பா பீதாம்பரம் அவர்களை தன்னுடைய பர்சனல் மேக்கப் மேனாக வைத்து கொண்டார் தலைவர். கடைசி வரை அவருடைய மேக்கப் மேனாகவே எங்க அப்பா இருந்தார். சரி, MGR க்கு என்று ஸ்பெஷலாக எப்படி நீங்கள் மேக்கப் போடுவீர்கள் என்று என்னுடைய அப்பாவிடம் கேட்டபோது அவர் என்ன சொன்னார் தெரியுமா என்று பி வாசு அவருடைய அப்பா மேக்கப் மேன் MGR க்கு என்று ஸ்பெஷலாக செய்த மேக்கப் என்ன என்பதை சொன்னார். MGR க்கு மேக்கப் போடும்போது நான் அவர் அவருடைய கலரை ஏற்ற மாட்டேன், அவர் முகத்தை டல் பண்ணுவேன். அதாவது அவருடைய கலரை இன்னும் கொஞ்சம் குறைப்பேன். ஏன்னா கூட நடிக்கிறவங்க முகத்தை அவருடைய கலருக்கு ஏற்ற மாதிரி மாற்ற முடியாது. அதனால அவருடைய கலரை டல் பண்ணிட்டு பண்ணிடுவேன்.
என்றார். அந்த ப அந்த பதில் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதாவது எம்ஜிஆருடைய முகத்தில் உள்ள அந்த கலரை கொஞ்சம் குறைத்து விடுவேன், எதிராளியுடைய முகம் அதே அளவுக்கு MGR அளவுக்கு கலராக இருக்காதல்லவா, அதனால்தான் என்று சொன்னார் அவர். ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அதே போல எம்ஜிஆருக்கு அப்பா போட்ட வித்தியாசமான மேக்கப் என்றால் எங்கள் தங்கம் படத்தை சொல்லலாம். மொட்டை அடிச்சுக்கிட்டு கதா காலட்சேபம் பண்ற மாதிரி ஒரு கெட்டப். ஆனா அதுக்கு தலைவர் மொட்டை அடிக்கல. அந்த ஸ்கின் டோன் கொண்டு வர எத்தனை நாள் ஆச்சுன்னு நான் நேரில் பார்த்தேன். தலைக்கு ஒரு மாஸ்க் ரெடி பண்ணி அதை சுருக்கம் தெரியாம தலையில் இறுக்கமாக மாட்டி தலைவரோட ஸ்கின் டோனை அந்த மாஸ்க் மாஸ்டோடு அந்த மாஸ்கோடு மேட்ச் பண் செய்யணும். நெத்தியில ஜெயிண்ட் வர்ற மாதிரி இடத்துல விபூதி பூசி விட்டு விட்டார். தலைவர் அந்த மேக்கப் போட்டுக்கிட்டு வெளியே வந்தப்போ யாருக்குமே அவரை அடையாளம் தெரியல. அந்த காலத்துல அவ்வளவு பர்ஃபெக்டா செய்திருப்பார். தலைவருக்கு ரொம்ப பிடிச்ச கெட்டப்ல எங்கள் தங்கம் படத்தில் அவர் போட்ட இந்த இந்த கெட்டப்பும் ரொம்ப பிடிக்கும். அதனால்தான் ரசித்து அவர்கள் தங்கம் படத்தில் இப்படி ஒரு கெட்டப் போட்டு அப்பா எம்ஜிஆரை அசத்தியிருப்பார். இப்படி இப்படி பல கெட்டப்களில் அவருடைய மேக்கப் மேனாக இருந்து எம்ஜிஆருக்கு அவர் மிக சிறப்பாக பணியாற்றினார் கடைசி வரை. அது மட்டுமல்ல, MGR எங்கள் அப்பாவுக்கு என்னுடைய நிலை அறிந்து, குடும்பத்தின் நிலை அறிந்து ஒரு முறை வீடு அடகு கிடக்கும் போது அந்த வீட்டை மீட்டி கொடுத்ததும் MGR என்று டைரக்டர் பி வாசு சொல்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.